இந்த அடிப்படை என்பது சரானும் சுண்ணாவும் தான் சந்தேகம் கிடையாது அடிப்படை கொரானும் சுண்ணாவும் ஆனால் நேர்வழி என்பது கொரானும் சுண்ணாவும் என்று சொல்லப்படவில்லை நல்ல முறையில் விளங்கிக் கொள்ளுங்கள் தீனுக்கு அடிப்படை கொரான் சுண்ணா சந்தேகம் கிடையாது ஆனால் நேர்வழி என்பது என்று சொல்லப்படவில்லை நேர்வழி தீனுக்கு அடிப்படை கொரான் சுண்ணாவாக எப்படி இருக்கிறதோ அதே போன்று வழிகேடர்களும் அவர்களுடைய வழிகேட்டுக்கும் அடிப்படையாக குரான் சுண்ணாவை தான் ஆக்கினார்கள் நல்ல முறையில் விளங்கிக் கொள்ளுங்கள் எவ்வாறு தீனுடைய அடிப்படை குரான் சுண்ணாவாக இருக்கிறதோ அதே போன்று வழிர்கள் அவர்களுடைய வழிகேட்டுக்கு அடிப்படையாகவும் அனைத்து வழிகேடுகளையும் இஸ்லாத்துக்குள்ளால் தீனுக்குள்ளால் மக்களை திசை திருப்பிவிட குழப்பிவிட பிரித்துவிட மக்களை ஒரு பதட்டமான நிலையில் ஆக்க எந்தெந்த சதி முயற்சிகள் எல்லாம் உலக சரித்திரத்தில் நடந்ததோ இந்த ஆயிரத்தி நானூறு வருடங்களாக நடந்ததோ அவர்கள் அனைவரும் இஸ்லாத்துக்குள்ளால் ஒரு வலிக்கேட்டை திணிக்கும் பொழுது ஊடுருவ செய்யும் பொழுது அதனை குரான் என்பதாகவும் ஹதீஸ் என்பதாகவும் தான் கொண்டு வருவார்கள் கொரான் சுன்னாவை நேர்வழி நடந்த சஹாபாக்களுடைய முன்னோர்களுடைய வழியில் எடுத்து நடப்பதுதான் நேர்வழி யாரெல்லாம் மூணு நூற்றாண்டுக்குள்ளால் வாழ்ந்த நல்ல மக்களோ அவர்கள் எல்லாம் இந்த உமத்தில மிக சிறந்தவர்கள் பாதுகாப்பு அடியார்கள் நேர் ஒழியிலே நமக்கு முன்மாதிரிகள் அதிசை ஒன்று சேர்த்தவர்கள் இமாம் புகாரி இருநூத்தி ஐம்பத்தி ஆறுல இமாம் நசை முன்னூத்தி மூணுல நாங்கள் இந்த ஆறு பேரும் அதுக்குள்ளால

ஹிஜ்ரி இருநூத்தி நாற்பத்தி ஒன்றுல இருந்து ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் நாலு மது பின்பற்றி போறது கூடாதுன்றோ தேவல்லண்டோ பேசி ஒரு முஸ்லீம் வாழ்ந்ததில்லை யாரெல்லாம் முஜித்தாயிடுகளோ அவங்கள ஒதுக்கிட்டா ஒரு முஸ்லிம் இல்ல மதுக பின்பற்றாதவர் ஒரு முஸ்லிம் இல்ல பின்பற்றாத நாலு மது பின்பற்றாத ஒரு முஸ்லிம் ஆயிரத்தி இருபத்தி ஆறு வருஷமா ஒன்பத்தி ஒரு நூறு வருஷம் பட்டுட்டா அதுக்கு என்னன்னு சொல்ற சொல்லுங்கள் சத்தமா இஜுமா சொல்ற என்ன சொல்ற எத்தனை வருஷம் பட்டா நூறு வருஷம் மருத்துவன் காபே நூறு வருஷம் ஒன்று சேர்ந்த மருத்துவன் என்ன காஃபு ஆயிரம் வருஷம் ஒன்று சேர்ந்த மருத்துவன் நான் என்ன சொன்னேன் எவ்வளவு காலம் ஒன்று சேர்ந்தாங்க முஸ்லிம்கள் மது ஆயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் எந்த கருத்து ஏற்பாடும் இருபத்தி ஆறு வருஷத்துக்கு பின்னால்தான் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி இந்துஸ்தான்ல வாழ்ந்த தில்லியில வாழ்ந்தார் நதிர் ஹுசைன் என்றவர் தான் முதலாவது மதவன் துணியால பேசினர் நதிர் ஹுசைன் ஆயிரத்தி இருநூத்தி இருபதுல பிறந்தார் ஆயிரத்தி முன்னூத்தி இருபதுல நூத்தி அறுபது வருஷம் வாழ்ந்தார் துணியால்தார் அவர்கள் அசோலி தானகரை மோதல் சொல்றாங்க நான் கேள்விப்பட்டேன் டெல்லியில் ஒரு ஆலயம் தௌரா அதி பெரிய ஒரு ஆசை வச்சேன் தௌரா அவர்கிட்ட இன்னொரு விடுத்தம் செய்வேன் என்று உறுதிய முடிவெடுத்து தூங்கினேன் ராவ் தூக்கத்துல பல நாய்களை கனவு கண்டேன் நாய்களுக்கு மத்தியில ஒருத்தரம் நடுவுல தாண்டேன் அவர் தான் அந்த நவீர் ஹுசேன் நான் பார்த்தேன் எல்மண்டா பால் தான் அதுக்கு ஒரு விசாரவா இருக்கு பால நபி சொல்லா அலி சொல்லம் நிறைய பேருக்கு வந்து பால் புகட்டுவாங்க என்ன அர்த்தம் அவருக்கு பெரிய எல்மு நசீவா பால் கனவுல குடிப்பாட்டப்பட்டாதான் என்ன நடக்கும் அவருக்கு எல்முடைய பசாரத் கிடைக்கும் இது சுத்தி வர நாய்களோட கண்டு உடனே முடிவெடுத்தேன் இவருக்கு பின்னால போக கூடாது சொல்றான் இவர்தான் முதலாள் ஒரு ஆள் துணியால மதம் தேவல்ல அந்த வாரத்தை துணியால உண்டாக்கிறோம் விஜனாவுடைய ஜமானில தான் இது பேசப்பட்டுச்சே ஒழிய அதுக்கு முன்னால உள்ள நல்ல காலங்கள் எதுலயும் இப்படி பேசப்படல ஹிஸ்டரிய படியுங்கோ உள்ள மக்கள் விலங்க வைங்கோ பத்துக்கு அத குடான் என்ன சொல்றான் பாக்க நல்ல ஹு லியூ பில்ல கவுமம் அதாகும் அல்லா ஒரு கூட்டத்துக்கு நேர் வழி காட்டினதுக்கு பின்னால் அவங்கள வழி கெடுக்க வழி கெடுக்க மாட்டான் குரான் அப்ப உம்மத்துக்கு ரசூலுல்லா கொடுத்து நேர் வழி காட்டிட்டு மதுரபு கொடுத்து வழிகேட்டுல போட்டானா அப்படியா சொல்ல போறாங்க முழு பேரும் மதுரபுல முழு முஸ்லிம் சமுதாயம் மதுரபுல மதுரபு வழி கேட்டுதான் உம்மத்து வழி அப்ப அல்லாட மேல படுதூர் சொல்றான் யார் மதுரபுல கை வைக்கிறானோ அல்லாட மேல படுதூர் சொல்றான் மறந்துடும்